ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கத்தரிக்காய் சோலனேசிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு தாவர இனம். பல்வேறு சமையல்களில் இது பயன்படுத்தப்படுது. இந்த கத்தரிக்காய் உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படுது. 2021ஆம் ஆண்டுல உலக அளவில் கத்தரிக்காய் உற்பத்தி 59 மில்லியன் டன்களாக இருந்தது. இதுல இந்தியாவும் சீனாவும் சேர்ந்து 86% உற்பத்தி பண்ணியிருக்கு. கத்தரிக்காய் தெற்காசியாவை பூர்வீகமாக கொண்டதா சொல்லப்படுது. ஆனா எங்கு தோன்றியது என்பது பற்றிய முழுமையான ஆதாரம் இன்னும் இல்லை என சொல்றாங்க. தெற்காசியாவை தொடர்ந்து ஆப்பிரிக்காவில் இது வளர்க்கப்படுது. வரலாற்றிற்கு முந்தைய காலத்திலிருந்தே தெற்கு மற்றும் கிழக்காசியாவில் இது பயிரிடப்பட்டிருக்கு. முதன் முதலா கிபி 544 ஒரு பண்டைய சீன விவசாய கட்டுரையில கத்தரிக்காயை பத்தி எழுதியிருக்காங்க. இது ஐபீரிய தீபகற்பம் வழியா ஐரோப்பாவிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. 100 கிராம் கத்தரிக்காயில 26 கலோரிகள் இருக்கும். 5.4 கிராம் கார்போஹைட்ரேட் இருக்கும். 2.4 கிராம் நார்ச்சத்து இருக்கும். 0.85 கிராம் புரோட்டீன் காணப்படும். 0.106 மில்லிகிராம் மேங்கனீஸ் காணப்படுது. 222 மில்லிகிராம் பொட்டாசியம் காணப்படுது. இந்த கத்தரிக்காயில ஆந்தோசயனின்கள் மற்றும் குளோரோஜெனிக் அமிலம் காணப்படுது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் வீக்கத்திலிருந்து உடலை பாதுகாக்க உதவுது. இதனால இது இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவுது. கத்தரிக்காயில இருக்கக்கூடிய நார்ச்சத்து கொழுப்பின் அளவை குறைக்க உதவுது. இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்க உதவுது. இதய ஆரோக்கியத்தையும் பாதுகாக்குது. கத்தரிக்காயில பொட்டாசியம் அதிக அளவு இருக்கு. இது இரத்த அழுத்தத்தை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. கத்தரிக்காயில இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மலச்சிக்கலை தடுக்க உதவுது. கத்தரிக்காயில இருக்கக்கூடிய நார்ச்சத்து குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களின் அளவை அதிகரிக்குது. இதனால ஒட்டுமொத்த செரிமான ஆரோக்கியமும் மேம்படுது. கத்தரிக்காயில கலோரிகள் குறைவா இருந்தாலும் நார்ச்சத்து அதிகமா உள்ளது. இது உங்களை நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை தரும். இதனால உடல் எடை குறைப்பிற்கும் நல்லது. கத்தரிக்காய் குறைந்த கிளைசீமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. அதாவது இது இரத்த சர்க்கரையை மெதுவா அதிகரிக்கும். இது நீரிழிவு நோயாளிகளுக்கும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த விரும்புபவர்களுக்கும் நன்மை பயக்கும். கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து சர்க்கரை உறிஞ்சுதலை மெதுவாக்குது. இதனால இரத்த சர்க்கரை அளவு அதிகரிப்பதை தடுக்க உதவுது. கத்தரிக்காயில நாசுனின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இது அல்சைமர் நோய் போன்ற நரம்பு சிதைவு கோளாறுகளிலிருந்து பாதுகாக்குது. இதனால மூளை ஆரோக்கியம் மேம்படுது. நல்ல வலுவான ஆரோக்கியமான எலும்புகளை பராமரிக்க முக்கிய தேவையான கால்சியம், மெக்னீசியம் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை கத்தரிக்காய் கொடுக்குது. கத்தரிக்காயில ஃபீனாலிக் சேர்மங்கள் காணப்படுது. இது ஆன்டி ஆக்சிடென்டா செயல்பட்டு செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுது. கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து இரத்த சோகையை தடுக்க உதவுது.